Hey all, welcome to Katravai Katrapin channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து mutton kulambu தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குக்கரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி அதை ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டனை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் then as usual நம்ம பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஜாதிபத்திரி, பிரிஞ்சி லீஃப், அப்புறம் ஸ்டார் இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். அண்ட் then ஆயிலில் வந்து சோம்பு போட்டு இந்த இன்க்ரீடியன்ட்லாம் அதில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கறி லீஃப் ஆட் பண்ணணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கறி லீஃப் போட்டுடலாம், இல்லை அப்பயே கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் then அதுக்கப்புறம் டொமேட்டோ ஆட் பண்ணணும். டொமேட்டோ வந்து நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். அதுக்கு நடுவில் வந்து பிரியாணி பொடி கொஞ்சம் லிட்டில் பிஞ்ச் அவங்க போட்ட மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அது வந்து டேஸ்ட்டுக்காண்டி தான், it not necessary. அது நம்மளுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், ஜஸ்ட் டேஸ்ட்டுக்காண்டி நாங்கள் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன் ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சால்ட் வந்து ஒன் டீஸ்பூன், பத்தலைன்னா அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் டீஸ்பூன் போட்டுட்டு டேஸ்ட் பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்குவோம். அண்ட் then தக்காளி நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் mutton வந்து நம்ம அதில் போட்டுடலாம். மத் கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா அதில் வந்து தண்ணி அதுவே வந்துடும். அண்ட் then later மல்லி, சீரகம், சோம்பு அரைச்ச ஒரு பொடி, அதுக்கப்புறம் மிளகா பொடி, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் four five glass of water, அதாவது ரெண்டு செம்பு தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் விசில் வர வரைக்கும் அதை வந்து அப்படியே விட்டுருவோம். நாங்கள் வந்து ஃபோர் விசில் வர வரைக்கும் வந்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் விசில்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம்னா நம்மளோட mutton வந்து ரெடி. குக்கர் வந்து எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரியல, ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் லீவ் பண்ணிவிட்டு, இல்லை அவசரமாக வேணும் அப்படின்னா டேப்பில் கொண்டு போய் அதை வச்சு ஓப்பன் பண்ணணும். நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் வந்து பாயில் பண்ணியிருக்கோம். அது எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். அது இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து இன்னும் டேஸ்ட் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி போடலாம். இல்லை உங்களுக்கு காரமாயிருச்சு அப்படின்னாலும் தேங்காய் அரைச்சி போடலாம். எவ்வளோ குவான்டிட்டின்றதை லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து அதில் அரைச்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அவ அது கொஞ்சம் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சாலே போதும். இந்த மாதிரி வந்து கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட mutton kulambu ready. Okay guys, thanks for வாட்சிங். We will meet you in next video.